உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு ஸ்ரீ ரெங்கா மருத்துவமனையில் பொதுமக்களுக்காக இலவச சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் துவக்க விழா நடைபெற்றது. உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கா மருத்துவமனையில் நடைபெற்ற இலவச சர்க்கரை நோய் மருத்துவ முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கல்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர் பி எஸ் மகாலட்சுமி, மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குனர் மருத்துவர் பி மலர்விழி, ஆர்எஸ்எஸ்டிஐ டி என் சாப்டர் மருத்துவர் ஜி விஜயகுமார் மற்றும் இந்தியா மருத்துவ சங்கம் மருத்துவர் ஓ வி ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். ஸ்ரீ ரெங்கா மருத்துவமனையின் உரிமையாளர்கள் மருத்துவர் கே பி பிச்சுமணி மற்றும் மருத்துவர் அனுராதா பிச்சுமணி வரவேற்புரை வழங்கி சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து உலக சர்க்கரை நோய் தினத்தை பற்றிய சிறப்பு அம்சங்களை விரிவாக எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து உலக சர்க்கரை நோய் தினத்தின் சிறப்பு மலரை மாவட்ட கல்வி அலுவலர் மகாலட்சுமி முன்னிலையில் முக்கிய பிரமுகர்கள் அதனை பெற்றுக் கொண்டனர். எதிர்கால தலைமுறையினருக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பற்றிய பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஐந்து ஆண்டு திட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆட்சியர் முன்னிலையில் முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் சுகாதார இணை இயக்குநருடன் இணைந்து ஸ்ரீ ரெங்கா மருத்துவமனையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூன்றாம் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளிகளில் சுகாதார குழுக்கள் அமைத்து ஆரோக்கிய செயல்பாடுகள் நிறைவு செய்த செங்கல்பட்டு மாவட்ட பள்ளிகளின் ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் சிறப்பு கேடயம் வழங்கி சிறப்பித்தார். ஸ்ரீ ரெங்கா மருத்துவமனையில் நடந்த விழிப்புணர்வு போட்டிகளில் பங்கு கொண்டு வெற்றி பெற்ற பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவர்கள், கெமிஸ்ட் அண்ட் ட்ரகிஸ்ட் அசோசியேஷன் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம், நடப்போர் சங்கம், வணிகர் சங்கம், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் இலவச பரிசோதனைகளை மாவட்ட கல்வி அலுவலர் மகாலட்சுமி துவக்கி வைத்தார். இம்முகாம் நவம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளிலும் நடைபெற உள்ளது. சிறப்பம்சமாக இரத்தத்தில் சர்க்கரை, உடல் சம சமான எடை, கண், கால், பல் பாதிப்புகள், மருத்துவ ஆலோசனை, சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கண்காட்சி, சர்க்கரை நோய் பொம்பலாட்டம் நிகழ்ச்சி, மருத்துவருடன் கலந்துரையாடல், இலவச யோகா பயிற்சி, நிறைவாக நன்றியுரை வழங்கி விழா சிறப்பாக நிறைவடை.